POST OFFICE திட்டத்தில் ரூபாய் 8 லட்சம் முதலீடு செய்தால் மாதம் எவ்வளவு கிடைக்கும்? முழு விவரம் இதோ. தற்போது மக்கள் சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். ஆனால் ஒவ்வொருவரின் தேவையும் வேறு. இந்நிலையில் அனைத்து வகையான முதலீட்டாளர்கள் விரும்பும் வகையில் தபால் அலுவலகம் பல திட்டங்களை வைத்துள்ளது. இங்கே பணம் முற்றிலும் பாதுகாப்பானதாகவும் உத்தரவாதமான வருமானத்துடனும் இருக்கும். ஓய்வுக்கு பிறகு மாத வருமானம் நின்றுவிடும். ஆகையால் ஓய்வுக்கு பிறகு பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு பலர் வழக்கமான வருமானத்தை வழங்கும் திட்டங்களை தேடுகின்றனர். அந்த வகையில் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் அவர்களுக்கு உகந்தது. இந்த திட்டத்தில் ஒரு முறை முதலீடு செய்ய வேண்டும். அப்போதிருந்து ஒவ்வொரு மாதமும் வட்டித் தொகை செலுத்தப்படுகிறது. ஓய்வு பெற்றவர்கள் மட்டுமின்றி அதிக பணம் வைத்திருப்பவர்களும் வழக்கமான வருமானம் உள்ளவர்களும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். வட்டி விகிதம். தபால் அலுவலக இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தகவலின்படி மாதாந்திர வருமான திட்டம் 7.4% வட்டியை செலுத்துகிறது. திட்டத்தில் கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து ஒரு மாதம் முடிந்த பிறகு வட்டி சேரத் தொடங்குகிறது. அதாவது முதலீட்டின் அடுத்த மாதத்திலிருந்து வழக்கமான வருமானத்திற்கு உத்தரவாதம் உள்ளது. குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் 1000. அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் ஒன்றை மற்றும் கூட்டு கணக்குகளை தொடங்கலாம். குறைந்தபட்ச முதலீட்டு தொகை 1000. ஒரு கணக்கில் அதிகபட்சம் ரூபாய் 9 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். கூட்டு கணக்கில் அதிகபட்ச முதலீட்டு தொகை 15 லட்சம் ஆகும். மாதாந்திர கணக்கு திட்டத்தில் முதலீடு செய்ய முதலில் தபால் அலுவலகத்தில் சேமிப்பு கணக்கை தொடங்க வேண்டும். 18 வயது முதல் அதற்கு மேல் உள்ள யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இப்போது ஒருவர் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் 8 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அவருக்கு மாதம் எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று பார்க்கலாம். MIS கால்குலேட்டரின் படி 7% வட்டி விகிதத்தில் ரூபாய் 8 லட்சம் முதலீடு செய்தால் மாதம் ரூபாய் 4933 கிடைக்கும். MISஇன் காலம் 5 ஆண்டுகள். அதாவது 5 ஆண்டுகளுக்கு வாடிக்கையாளர் இந்த வருமானத்தை பெறுவார். பிறகு மீண்டும் முதலீடு செய்ய வேண்டும். ஆனால் ஒருவர் ஒரு வருடத்திற்கு பிறகு கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்கு முன்பும் முதலீட்டை திரும்ப பெற விரும்பினால் மூலதனத்திலிருந்து 2% தொகை கழிக்கப்படும். மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிறகும் 5 ஆண்டுகளுக்குள்ளும் பணம் எடுக்கப்பட்டால் முதலீட்டில் 1% கழிக்கப்பட்டு மீதி தொகை திரும்ப கிடைக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.